ஹாய் நண்பா நண்பீஸ், இன்றைக்கி நம்ம தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்க மிக முக்கியமான அரசாணை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் கட்டாயம் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். நிதித்துறையிலிருந்து கவர்மெண்ட் ஆர்டர் டுவெண்ட்டி நைன் அப்படின்னு ஒரு அரசாணை நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி வெளியாகிருக்கு. இது எதை பற்றினா, மாநில அரசு ஊழியர்களுக்கான சம்பள தொகுப்பு திட்டம், ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜ் விஷயமா கவர்மெண்ட் ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு பட்ஜெட் கூட்டத்தொடரில் இது விஷயமா முக்கியமான அறிவிப்பு வந்துச்சு. அதாவது கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் வந்து எந்த பேங்க்கில் சம்பளம் வாங்குறாங்களோ அந்த பேங்க் மூலமாக அவங்களுக்கு சில சிறப்பு சலுகை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முக்கியமாக வந்து இந்த ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ், விபத்து காப்பீடு, கடன் உதவிகளை சலுகை வழங்கப்படும் அப்படின்னு அறிவித்தாங்க. இப்போ விஷயத்துக்கு வரலாம். எம்ப்ளாயீஸோட சேலரி அக்கௌண்ட் வச்சுருக்க பேங்க்கெலாம் எம்ப்ளாயீஸ்க்கு டென் லேக்ஸ் வரைக்கும் டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸும் ஹண்ட்ரட் லேக்ஸ் வரைக்கும், அதாவது ஒரு கோடி வரைக்கும் விபத்து காப்பீடும் வழங்க ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு வேளை விபத்தில் எம்ப்ளாயீஸ் வந்து இறக்க நேரிட்டால் அவங்களுடைய குழந்தைங்களுடைய கல்விக்கும் திருமணமாகாத பெண் குழந்தைங்களுடைய திருமணத்திற்கும் உதவிகள் கிடைக்கும். இந்த எல்லா சலுகைகளும் ஊழியர்களுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இலவசமாக எந்த கட்டணமும் இல்லாமல் கிடைக்கும்ன்றது தான் அரசாங்கத்துடைய கண்டிஷன். இந்த திட்டத்துக்காக ஏற்கனவே ஏழு வங்கிகள் கூட பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஒப்புதல் போட்டிருக்காங்க. எந்தெந்த வங்கிகள் பார்த்தீங்கன்னா State Bank of India, Indian Bank, Indian Overseas Bank, Canara Bank, Axis Bank, Bank of Baroda, Union Bank of India. இப்போ வந்திருக்க புது அப்டேட் என்னென்னா, இப்போ மேலும் பார்த்தீங்கன்னா மூன்று பேங்க்குகள் வந்து இந்த சலுகையை தர முன் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. Punjab National Bank, Tamil Nadu மாநில தலைமை கூட்டுறவு வங்கி T N S C Bank, Bank of India. அதனால் இந்த மூணு புதிய பேங்குகளோடையும் ஒப்பந்தம் போட்டுக்க கருவூலத்துறை இயக்குநருக்கு தமிழ்நாடு அரசு அனுமதி கொடுத்து உத்தரவு போட்டிருக்காங்க. இனிமேல் இந்த பேங்க்லேயும் பார்த்தீங்கன்னா சேலரி அக்கௌண்ட் வச்சிருக்க கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் நான் ஏற்கனவே சொன்ன அந்த ஒரு கோடி ரூபாய் இன்சூரன்ஸ் கவரேஜும் இதர சலுகைகளும் கிடைக்கும். இறுதியாக இறந்த அரசு ஊழியரின் குடும்பத்துக்கு இந்த பலன்கள்லாம் கரெக்டாக போய் சேருதா, நேரத்துக்கு போய் சேருதான்ட்டு கருவூலத்துறை இயக்குனர் உறுதி செய்வாருன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கவர்மெண்ட் ஆர்டர் விஷயமா ஏதாவது கருத்துக்கள், டவுட்ஸ் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.